I love you too.
காலையில் I love you two யாருக்கு? அக்கா, அண்ணா.
அக்கா, அண்ணா.
அவனுக்கு காலை எப்படா நான் கீழே வருவேன், ஃபோனில் பேச ரெடியாக இருப்பான். இந்த வீடியோஸ் காலைல போகிற வீடியோ சூரிக்கு மட்டும்தான். நான் சூரி பேசுறது பிடிச்சவங்க கண்டினியூவாக பாருங்கள். போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு வேறு எதனா பாருங்கள். எவ்வளோ சான்ஸ் இருக்குது. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் வேலை முடிச்சுட்டு வந்து வாக்கிங், ஜாக்கிங். என்ன ஆச்சு?
பின்.
இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும்.
பின். பவர் பெட்டி.
அது வந்து பவர் பேங்க் இருக்குது. மேலே இருந்து எடுத்துன்னு வரட்டா? நீங்கிட்ட எடுத்துன்னு வரட்டா?
பவர் பெட்டி.
ஆ? வேணாம், மேலே என்கிட்ட பவர் பேங்க் இருக்கு. நீ எனக்கு என்ன பயம்னா, எதனா ஒன்று எத்தனை சொறி எதனா பிடிச்சி.
நான் பவர் பெட்டி.
சரி, நான் வாங்கிட்டு வரேன். மேலே இருக்குது, நான் எடுத்துன்னு வரேன். எந்த இருக்கு, எடுத்துன்னு வரேன். ஓகேவா? ஓகேவா?
இன்னும் பாக்கி இது.
சரி, நான் எடுத்துன்னு வரேன். மேலே இருக்கு, நான் எடுத்துன்னு வரேன். இங்கே வச்சு.
கண்ணு ஜானா பாபு.
சரி சரி, நான் எடுத்துன்னு வரேன்.
கண்ட கண்ட பவர் பெட்டி வேணும்.
ஆ ஆ, சரி, ஓகே. எதனா ஒன்று நோண்டினே இருப்பாங்க.
ஏய்.
எதனா ஒன்று கேட்டுனே.
கண்டு ஜானா பாபு. பவர் பெட்டி வேணும் மக.
நான் எவ்வளோ மூலமாக பேசுகிறேன், இப்படி எவ்வளோ பேசுகிறேன்.
கண்டு ஜானா.
சரி, உனக்கு மேலே எடுத்துன்னு வந்துடுறேன்.
கண்டு கண்டு பவர் பெட்டி.
அதாவது நான் தம்பி, இவன் அண்ணன். இவன் சொல்றத நான் கேட்கறேன், நான் சொல்றத பயமா இருக்கு எனக்கு.
முட்டாள். ஸ்டூபிட் முட்டாள்.
ஸ்டூபிட் முட்டாளாம், பார்த்தீங்களா?
பியூட்டிஃபுல் முட்டாள்.
கொடு, நான் வைக்கிறேன். இவன் எதனா ஒரு பொருள் வந்துச்சுன்னா ஒரு ஆள் தூங்க மாட்டான், அப்படியே ஞாபகம் வச்சுட்டு இருப்பான். அதை பாப்பா எது கொடு, அது எங்க பார்த்து குஞ்சில் வச்சுக்காத.
<laughs>
ம், போ, அங்கே போ, அங்கே போ. ஓகேங்க.
மூடு, மூடு.
ஏய்.
மாவி அட்ற தப்பு.
நான் பார்க்க மாட்டேன், வர மாட்டேன்.
ஐயோ.
சரி, போ. கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க.
ஏய், கண்டு ஜானா பாபு.
சரி, நீ முன்னாடி போ.
ஆய கண்டு ஜானா, கண்டு ஜானா, கண்டு ஜானா, கண்டு ஜானா, கண்டு ஜானா, கண்டு ஜானா.
நான் உங்ககிட்ட பேசுறேன், உங்ககிட்ட பேசுறேன்.
கலை, கண்ணா கலை.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்ச நாச்சும் சுரேஷ் பாபுக்கு அட்ஜஸ்ட் பண்ண போகணும். ஒரு வார்த்தை கேட்கறது இல்லை. மனுஷன் நிப்பானா இங்க? நிப்பானா இங்க? அந்த பக்கம் மட்டும் வந்துடாதீங்க வீட்டுக்கு வரவங்க. அட்டுழியம் பண்ணுவான், அநியாயம் பண்ணுவான். போ, பேசு.
தண்ணி வச்சுட்டு வரணும். அம்மா, அம்மா முருகா.
அம்மா முருகா.
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை.
டூ. பொகு பண்ணி வந்துட்டா, பொகு பண்ணி வந்துட்டா, கொக்குப்பட்டை பத்துமா வந்துட்டா.
ஒரே ஒரு ஊரிலே. இல்லைங்க,
சூப்பர் நட நானு.
சூரி கூட பிறந்தவங்க 8 பேர்ல 2 பேர் இறந்துட்டாங்க.
கொக்குப்பட்ட சூப்பர் நட.
என்ன பேச முடியும், அவன் தான் பேசுவான்.
கொக்குப்பட்ட கொக்குப்பட்ட சூப்பர் நட நானு.
ஒரே ஒரு பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தார்.
ரா ரா ரா.
ஆ
காலைல 8 மணி 4 மணி கொக்குப்பட்ட சூப்பர் நட.
ஆ ஆ.
பூஜ்ஜியம் நட.
கொருக்குப்பேட்டையில் சூரியன் நடந்திருந்தானா,
கம்பி முட்டை மாதிரி.
இந்த செவரை பூச்சின்னு அப்படியே போவான், அந்த செவரை பூச்சி அப்படியே வருவான்.
கம்பி கம்பி.
கொஞ்ச நாள் தான் அதெல்லாம். அவனே கம்பி பூச்சி படிக்கிட்டே இருந்தான். கால் வந்து இரும்பு போட்டுன்னு போச்சு. ஆப்ரேஷன் பண்ணோன்னே போச்சு. ஒரு நாள் வந்து பயங்கர மழை பெஞ்சுது. அதை சொல்ல நான் சொன்ன, நீ சொன்னால் புரியும். ஆ சொல்லு.
கொக்குப்பட்ட மலை ஜோ நாட்டப்பூச்சி.
கொருக்குப்பேட்டை மழை ஜோன்னு பெஞ்சிச்சு. அப்புறம்
முதுக்க கட்டு.
வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு. அப்புறம்
வெட்ட தென்னு படு.
படுத்துன்னு
தலை வேடம் ந தலை ந தலை ஏற்றம்.
ஆ.
கை கால் ஏற்றம். கை கால் ஏற்றம்.
நானும் சூரியலாம் படுத்துன்னு வந்தோம். மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து சூரியன் முதுகுது தலைலாம் நனைஞ்சிச்சு. நான் நனைஞ்சிட்டேன். அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா வீட்டுக்குள்ளே வெள்ளம். அதை சொல்கிறான். அந்த வெள்ளத்தில் வந்து கொஞ்சம் ஃபீவர் வந்துச்சு. அந்த ஃபீவர் வந்து ஸ்பைனல் கார்டில் வந்து டிபி அட்டாக் ஆச்சு. சரி, அந்த டிபி அந்த ஆப்ரேஷன் பண்ணால் சரியாகும் சொல்லிட்டு பெருசாக முதுகு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
அப்போலோ
உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா.
Apollo Apollo.
Apollo hospital போய் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தோம். அவனுக்கு ஒரு ஆதங்கம், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுன்ட்டு. அப்போ ஒரு நடந்துருந்தான். அது அதாவது கொடுக்குற தெய்வம் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னு சந்தோஷப்பட்டா மொத்தத்தையும் எடுத்துக்கினாரு.
ஒன் வை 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 ஒன்.
இதெல்லாம் என்னங்க காரணம்? இவன் இப்போ நடக்காமல் இருக்கிறதுக்கும் நடந்தவன் நடக்காமல் ஓரளவுக்கு ட்ரை பண்ணால் புசுக்குன்னு போச்சு. கொடுத்த மாதிரி கொடுத்து வாங்கிட்டான். கடவுளுக்கு கண்ணு இருக்கா? கடவுள் இருக்காரா? கடவுள் இருக்காரா இல்லையா கூட சந்தேகம் வருது. கடவுள் வந்து நல்லவனுக்கு வந்து கை விட்டுருவாராம், கெட்டவனுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாராம். சூரியன் நல்லவனா கெட்டவனா?
நல்லவன்.
ஆஹா, கெட்டவன். திட்டுற இல்லை.
டன் டடன் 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 டன் டடன்.
குக்குப்பட்டை நல்லவன் பொல்லவன்.
யார் பொல்லாதவன்?
குக்குப்பட்டை நல்லவன்.
ஆ.
நான்.
பொறுக்கப்பேட்டில் நல்லவனா இருந்த.
பொல்லவன் நான்.
ஓ, இங்கே வந்து பொல்லாதவன் ஆயிட்டியா? பார்த்தீங்களா, அவனே ஒத்துக்கிறான் பொல்லாதவன்ட்டு. சரி பேசு, வரேன்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு நீக்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி என்ன இட்லி இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு லட்டு அன்னாசி பழம் பாப்பழம் பழம் பழம் மாதுளை பழம் முட்டை தோசை முட்டை பப்பன் வடை முட்டை தோசை ஆப்பிள் சேப்பு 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 கத்திரிக்காய் செக்கப்பு செக்கப்பு செப்புக்காய் செக்கப்புக்காய் செப்புக்காய் செக்கப்புக்காய் கத்திரிக்காய் முட்டை தோசை கோத்தக்காளி கழுப்பு கொத்தமல்லி கொத்தமல்லி வெண்டைக்காய் வெண்டைக்காய் கோக்காய் வெண்டைக்காய் ஆப்பிள் ஆப்பிள் கத்திரிக்காய் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைப்பழம் வாழைக்காய் மாதுளை பழம் சேத்தாப்பழம் உப்புண்டை வடை பாயசம் கொத்தமல்லி லட்டு.
பேசிட்டியா? ம். ம். லட்டு. ஓகே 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 ஓகேங்க.
சேத்தாப்பழம்.
அதாவது தலையெடுத்தேன்னு நீங்கள் கேட்டுருங்க. யூடியூப் திறந்தா எவ்வளோ என்டர்டைன்மெண்ட் சேனல்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது கேட்கறதுக்கு நீங்களாம் இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் இல்லை, பிடிச்சவங்க பார்க்குறாங்க. பிடிச்சவங்க இவன் என்னடா டெய்லி கொத்தமல்லி கருவேப்பிலை இஞ்சி முட்டை தோசை சொல்லிட்டு இருக்கான்ட்டு பிடிச்சவங்க பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சில பேர் போர் அடிச்சிருக்கு, இதே தானே பேச போகிறாங்கன்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வேறு வீடியோ பாருங்கள். ஓகே, பாய். இன்றைக்கி என்ன டேட் சொன்னீங்க? 32 48 956.
எட்டு 10 3.
ஆ. ஆ.
3 ரக்கா.
ஏதோ முருகர் ஃபோட்டோ போட்டிருக்கேன். அவன் 2025 சொல்ல மாட்டான். டெய்லி எதனா ஒன்று போட்டால் சொல்கிறது இல்லை. இன்னும் சமநோக்கு நாள் போட்டிருக்கு முருகருக்கு.
முருக்கா உண்டாயிரம் போடல.
கிருத்திகா இன்னைக்கு தெரியல. சுத்தமாக கண்ணை விட்டுங்க. கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியுது.
எங்கள் அப்பா மாதிரி ஆகிட்டேன் நான்.
ஐயா.
சண்டை போட்டுனே இருப்பேன்.
Up, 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 up.
எங்கள் அப்பா சொல்லுவாராம்.
I, I, up, up, up.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தார், தன் பிள்ளைக்கு மேல் கண்களை போல் பாசம்.
பாபு, மே சொன்ன பவா பெட்டி அவை?
ஆ?
பவா பெட்டி அவை.
ஆஹா, ஆமாம், முச்சடி அம்ஸ். Okay, bye.
Bye.
Okay.
Cone கண்டு பவா பெட்டி.
மே வந்துட்டு அத்தை குருஸ் அவரை தான் கலார சமைச்சாங்க. 31ஆம் தேதி சூரிகாவி பர்த்டே. அஸ்கிதன் கேருக்காவோ இப்போ அஸ்கிதன் போ.
வாங்க.
சரி, நான் சௌராஷ்டிரா பேசுனா கூட இவன் தமிழில் பேசுகிறான். வாங்கோ.
வாங்க.
நீ பிரியாணி போட்டுடலாமா?
தொன்னுங்க வாங்க.
சரி, okay, bye.
Happy day.
Happy day, bye.
Happy day. Cake வாங்க தொன்னுங்க.
பாய்.
ஆ.
உன்னி விட்றியா?
ನನ್ನ ஓட்டு.
சரி, ஓகே.
ஐயோ டு இந்திய இந்திய பாத்ரூம் குள்ளி இந்தி இக்கி.
தப்பாக சொல்லிட்டான் பார்த்தீங்களா?
தப்பு.
தப்பு, நீ தப்பாக சொல்லிட்ட.
பாப்பா தப்பு.
நீ இப்போ நீ தப்பாக சொன்ன.
பாப்பா தப்பு.
இங்கே இட்லி அங்கே குள்ளின்னு சொல்லிட்டேன்.
பாப்பா தப்பு. கொல்லி இந்தி இக்கி.
Okay, bye.